வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் டிமார்ட்டுக்கு ரொம்ப பக்கமாக, மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக, சூப்பராக வடக்கு பார்த்த திசையில் 30க்கு 40 அப்படிங்கிற ஃப்ளாட் சைஸில் அருமையாக வாஸ்து பார்த்து அட்டகாசமாக ஹை குவாலிட்டியோட செம்மையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறைய புது வீடுகள் வீடியோவாக இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீன் 3 நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வாங்கி தர ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டாக டிமார்ட்லேருந்து 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் மெயின் ரோட்டு மேலே இந்த வீடு வந்து கரெக்டாக ஒரு 30க்கு 40 அப்படிங்கிற ஃப்ளாட் சைஸில் வடக்கு பார்த்த திசையில் அருமையாக செம்மையாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 2 bedroom, hall, kitchen, car parking area, false ceiling design, lights, fan எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 55 லட்ச ரூபா இந்த வீட்டுக்கு விலை வந்து கோட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். லோனும் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நல்ல பெரிய கார் பார்க்கிங் ஏரியா. வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு நம்ம யூஸ் பண்ணுற தண்ணியெல்லாம் கீழே ட்ரை ஆகிற மாதிரி நல்லா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 5 அடி வரைக்கும் நல்ல ஒரு ஆழமாக அந்த ரிங் ஃபுல்லாகவே இறக்கியிருப்பாங்க. நீங்கள் அந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு நல்ல கீழே டெப்த்து பார்த்திங்கன்னா நல்ல ஹை குவாலிட்டியாக இந்த வீட்டை வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட பேஸ்மெண்ட்டுமே கிட்டத்தட்ட 6 அடி வரைக்கும் எடுத்திருக்காங்க. நல்ல ஒரு பில்லர் போட்டு மேலே வரைக்கும் நீங்கள் இன்னும் 2 மாடி எடுத்தாலும் நல்லா தாங்குற அளவுக்கு நல்லா ஹை குவாலிட்டி அந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் ஏரியா, வெளியே காமனாக வந்து இந்தியன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்கும். மெயின் டோரு நிலையெல்லாம் தேக்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹால் பார்த்திங்கன்னா 16க்கு 16 சைஸில் செம்மையாக இருக்கும் ஹாலு. ஹாலில் பெயிண்டிங்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு வாலுக்கும் செம்மையாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாடுலேஷன் காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஃபால் சீலிங் டிசைன் பட்டையை கிளப்பியிருக்காங்க. லைட்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துறாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது பார்த்திங்கன்னா மோட்டர் மட்டும் இந்த வீட்டுக்கு வாங்கிட்டால் போதும், மற்ற எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றாங்க. 2 பெட்ரூமு 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூமு, 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் வந்துடும். கிச்சன் நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். கிச்சனில் வந்து செல்ஃப்லாம் நிறையா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு வாலுக்கும் தனித்தனி பெயிண்டிங் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பார்க்கவே செம லுக்காக இருக்கும். கரெக்டாக ஈசானிய மூலையில் ஒரு பெட்ரூமும் கன்னி மூலையில் ஒரு பெட்ரூமும் கொடுத்துருப்பாங்க. நல்லா ஒரு பார்க்கவே நல்லா ஒரு அருமையாக இருக்கும் இந்த வீடு. 30க்கு 40 ஃப்ளாட் சைஸு. இந்த பெட்ரூம் சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 16க்கு 8 அப்படிங்கிறதுல வந்துடும். இதுலையுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாலுக்கும் தனித்தனி பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாமல் நம்ம சொந்தமாக இடம் வாங்கி எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு மெட்டீரியல்ஸுமே சூப்பராக பிராண்டடாக வாங்கி நல்லா டைம் எடுத்து கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா. இந்த ஏரியாவில் டிமார்ட் பக்கம் ஃப்ளாட் ரேட் உங்களுக்கே தெரியும், நல்லா ஹையாக போயிட்டுருக்கு. ரொம்ப பக்கம், டிமார்ட்டுக்கு ரொம்ப பக்கம், மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம். நம்ம அதுவும் ஃப்ளாட் சைஸ் பார்த்திங்கன்னா 30க்கு 40 நல்லா ஸ்கொயராக வரும். நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். வீடு பார்க்க நல்லா ஸ்கொயர் டைப்பில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட் பெட்ரூமு. வீடு முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இருக்குது. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, வாங்கி வாடகைக்கு விட்டாலும் உடனே விடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. எல்லா ஒர்க்குமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்றாங்க. வீட்டை வந்து பாருங்கள். வீடு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். அருமையான வீடு. உங்களுக்கு ஒரு ஓனாக நம்ம இடம் வாங்கி கட்டினா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி தான் அந்த வீட்டை வந்து பார்த்து பார்த்து கட்டிகிட்டு இருக்காங்க. நீங்கள் தாராளமாக இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கம், டிமார்ட்டுக்கு ரொம்ப பக்கம், என்எஸ் நகர் பஸ் ஸ்டாப்பு, நம்ம இந்த ஜிடிஎன் காலேஜுக்கு போகிற ரூட்டில் கரெக்டாக வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. மறக்காமல் இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வாங்கி தர ரெடியாக இருக்கும். பேங்க்கில் லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வந்து எந்த ஒரு நீங்கள் உங்களுக்கு எந்த ஒர்க் இல்லாமல் நாங்களே எல்லா ஒர்க்குமே உங்களுக்கு முடிச்சு கொடுத்துறோம். வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க நாங்கள் அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.